Maxis நிறுவனம் எங்கள் மலேசியாவில் இருக்கக்கூடிய அனந்த கிருஷ்ணனுக்கு கொடுக்க சொல்லி கலாநிதி மாறன் அழுத்தம் கொடுக்குறார். இப்போ செல்லிங் sivasankaran கொடுக்க மறுக்கிறார். வங்கிக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க தயாநிதி மாறன், கலாநிதி மாறன். வேறு வழி இல்லாமல் அந்த நிறுவனத்துக்கு விற்றுட்டு விற்றுட்டு போகிறார். பல ஆயிரம் கோடி நட்டம், தெருவுக்கு வந்துட்டார். சிபிஐ கோர்ட்டுக்கு போகும்போது இவரை அந்த Aircel நிறுவனத்தை நடத்த முடியாத அளவுக்கு தயாநிதி மாறன் அழுத்தம் கொடுத்து அதை மூடிட்டார். பிஜேபிக்கு பயந்தே ஆகணும், பல ஆயிரம் கோடி இருக்கு இவங்ககிட்ட எல்லாம். அப்போது பிஜேபி என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, இன்கம் டேக்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவான். அதனால் கார்ப்பரேட் முதலாளிகள் பூரா எப்பவும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. அதில் sivasankaran விதி விலக்கல்ல.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்முடன் இணைந்திருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா தமிழா பாண்டியன் அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, Aircel நிறுவனம் இப்போ வந்து எப்படி ஜியோ, ஏர்டெல் இது மாதிரியான எத்தனை நிறுவனங்கள் வந்தாலும் இதுக்கு முன்னாடி Aircel அப்படிங்கிறதுக்கும் ஒரு இதே மாதிரியான பிராண்ட் நேம் இருந்தது, மக்கள் அதுக்கு பின்னாடியும் இருந்தாங்க. அப்படிங்கிறப்போ இவ்வளோ பெரிய கோடிக்கணக்கில் சொத்து வைத்திருந்த ஒரு நபர் அந்த Aircel கம்பெனியே இல்லாமல் போனதுக்கான காரணம் என்னங்க ஐயா? அது எப்படி அதனுடைய வீழ்ச்சி பாதை பற்றி சொல்லுங்க.
இல்லை, ஸ்டெல்லிங் sivasankaran அதனுடைய உரிமையாளர். அவர் தான் இந்த Aircel நிறுவனத்தை தாங்கி பிடித்து உயர்த்தியவர். ஒரு கட்டத்தில் திமுகவோடு நெருக்கமாக இருக்கார். அதாவது முரசொலி மாறனோட நெருக்கமாக இருக்கார், தயாநிதி மாறனோட நெருக்கமாக இருக்கார். அவர்கள் உதவியோடு தான் இவர் இவ்வளோ பெரிய நிறுவனமாக மாறுறார். அப்போது இந்த நிறுவனத்தை Maxis நிறுவனம் எங்கள் மலேசியாவில் இருக்கக்கூடிய அனந்த கிருஷ்ணனுக்கு கொடுக்க சொல்லி கலாநிதி மாறன் அழுத்தம் கொடுக்குறார். அவர் தம்பி மினிஸ்டர், அண்ணா தொலைத்தொடர்புத்துறை முதலாளி, தம்பி தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர்.
ம்
இப்போ செல்லிங் sivasankaran கொடுக்க மறுக்கிறார். அப்போ செ செல்லிங் sivasankaran நிறைய வங்கியில் பல ஆயிரம் கோடி வங்கி கடன், வங்கிக்கு நெருக்கடி கொடுக்குறாங்க தயாநிதி மாறன், கலாநிதி மாறன். அப்போ நெருக்கடி கொடுத்த பிறகு வங்கியும் அவருக்கு நெருக்கடி கொடுக்குது. நெருக்கடி கொடுத்த பிறகு வேறு வழி இல்லாமல் அந்த நிறுவனத்துக்கு விற்றுட்டு விற்றுட்டு போகிறார். விட்டுட்டு விட்டு விட்டு அவர் இந்தியா விட்டு வெளியேறுகிறார். எல்லா தொழிலுமே அவருக்கு நட்டம். திமுக வங்கி திமுக முரசொலி மாறனுடைய ஆதரவில் தான் வங்கியிலேருந்து பல ஆயிரம் கோடி லோன் வாங்குறார்.
ம்
பல ஆயிரம் கோடியும் உடனடியாக கட்ட வேண்டிய நிலைமை வருகிறது. அப்போ இந்தியாவில் அவருக்கு தொழில் பண்ண முடியல, இந்தியா விட்டு தப்பி போகிறாரு. இந்தியாவில் இருக்கக்கூடிய கார்ப்பரேட் நிறுவனங்களுடைய மேனேஜர்கள் பூரா ஊழல் பண்ணுறான், இந்தியாவுக்கு வர முடியல, இந்தியாவுக்கு வந்தால் சிறையில் போட்டுருவாங்க, இப்படி பல பிரச்சனை. அதனால் இந்தியாவுக்கு வராமலே இதெல்லாம் சரி பண்ண முடியும்னா முடியல. பல ஆயிரம் கோடி நட்டம், தெருவுக்கு வந்துட்டார். யாரை பகைத்து கொண்டு? நீங்கள் கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் பகைத்து கொண்டு தான். ஏன்னா கலாநிதி மாறன், தயாநிதி மாறன் ரெண்டு பேரும் தான் நீங்கள் தந்தையார் காலத்திலேருந்து சிவசங்கரனோடு, செல்லிங் சிவசங்கரனோடு நெருக்கம். இதுதான் அவர்களை இவ்வளோ பெரிய உயரத்துக்கு வந்தது. அவர்களே மிரட்டி சிவசங்கரனை நீங்கள் பெரிய தொழில் சாம்ராஜ்யத்தை சரித்து விட்டார்கள். இப்போ sivasankaran தெருவில் நிற்கிறார். இது காரணம் எனக்கு யார் சொல்கிறாரு? தயாநிதி மாறன் தான் சொல்கிறார்.
தயாநிதி.
ஏன்னா அவர் தான் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சர். நல்ல லாபம் வரக்கூடிய ஏர்செல்லை சிவசங்கரனுக்கு கொடுக்க சொல்லி அழுத்தம் கொடுத்ததே தயாநிதி மாறன், க கலாநிதி மாறன் தான். இதை பகிரங்கமாக இன்னைக்கு சொல்கிறார் அவர்.
ம்.
பல ஆயிரம் கோடி எனக்கு நட்டம், ஒரே காரணம் Aircel நிறுவனத்தை மலேசியாவில் இருக்கக்கூடிய மேக்சிஸ் அனந்த கிருஷ்ணன் கொடுக்க சொல்லி அழுத்தம் கொடுக்குறாங்கிறார்.
கிருஷ்ணன்.
சிபிஐ வரைக்கும் கோர்ட்டுக்கு போச்சு. இவரே வழக்கெல்லாம் போட்டார். சிபிஐ கோர்ட்டுக்கு போகும்போது இவரை அந்த Aircel நிறுவனத்தை நடத்த முடியாத அளவுக்கு தயாநிதி மாறன் அழுத்தம் கொடுத்து அதை மூடிட்டார். அதன் பிறகு அவரால் மேலே எந்திரிச்சு வரவே முடியல. மூணு பில்லியன் டாலர் எனக்கு லாஸுங்கிறார். இதுதான் Aircel சிவசங்கரனுடைய வாழ்ந்த கதை, வீழ்ந்த கதை.
ம். எப்படிங்க ஐயா முரசொலி மாறன் அவர்களோட இவங்களுக்கு வந்து நட்பு ஏற்பட்டது?
செல்லிங் sivasankaran நீங்கள் தொழில் சார்ந்த ஆலோசனைகளுக்கு போகிறாரு, நல்ல பழக்கம் ஆயிடுது. அப்போ அவர் இண்டஸ்ட்ரியல் காமர்ஸ் மினிஸ்டர். பழக்கமான பிறகு வெளிநாடு போகக்கூடிய எந்த பயணத்துலேயும் பக்கத்தில் sivasankaran தான் இருப்பார். அந்த அளவுக்கு நெருக்கம். அமைச்சர், தொழில்துறை அமைச்சர் வங்கிக்கு லோன் கொடுக்க சொல்கிறாரு. ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடின்னு கொடுக்குறாங்க. இவரெல்லாம் வாங்கிட்டு வெளிநாட்டுக்கு தப்பி ஓடிடுறாரு. அந்த நிறுவனம் கடுமையான நிதி நெருக்கடியில் வந்து சம்பளம் கொடுக்கக்கூடிய மூடுகிறார்கள். இதுக்கு பின்னணியில் கலாநிதி மாறன் தயாநிதி இருக்காருன்னு இன்றைக்கு வரைக்கும் குற்றச்சாட்டு சொல்லிகிட்டே இருக்கார்.
ம்.
தொழில் கார்ப்பரேட் நிறுவனங்களுக்கான போட்டியில் sivasankaran அழிஞ்சு போயிட்டார். இதுதான் சிவசங்கரனுடைய பெரிய சரிவுக்கு காரணம்.
அனந்தகிருஷ்ணனுக்கு விற்க வைக்கிறதுக்கான காரணம் என்னங்க? ஏன் அவ்வளோ அழுத்தம் கொடுத்து அனந்தகிருஷ்ணன் அவர்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து அவர்களுக்கு விற்க வைக்கணும்?
அனந்தகிருஷ்ணன் இவ்வளோ ஆயிரம் கோடி ரூபா டொனேஷன் கொடுக்குறார். ஆயிரம் கோடி, அது அவர்களுக்கு ஒரு பெரிய தொகையாக இருக்குது. சிவசங்கரனால் அந்த பிரயோஜனம் இல்லை. அதனால் சிவசங்கரனிடமிருந்த அந்த Aircel நிறுவனத்தை மலேசியாவை சேர்ந்த மேக்சிஸ் நிறுவனத்துக்கு கொடுக்குறாங்க. அதை இந்திய தேர்தல் ஆணையம் ஏற்றுக்கொள்ள மறுக்கிறது. ஏன்?
தேர்தல் வந்த பிறகு பண பரி பரிவர்த்தனை நடக்குது. செல்வி சிவசங்கர் மேல் நிறைய வழக்கு பதிவு பண்ணுது, தப்பி ஓடுறார், இந்தியாவுக்கு வர முடியல. இந்தியாவில் இருக்கிற அடிப்படை பொருளாதாரம் பூரா இழந்து இழக்கிறார். இதுதான் சிவசங்கரனுடைய மாபெரும் வீழ்ச்சி.
அந்த கம்பெனி மூடப்பட்டு பல ஆண்டுகள் ஆகிடுச்சு. இப்போ சமீபத்தில் அவருடைய பேட்டிகள்லாம் நிறைய வருது. இவ்வளோ நாள் பேசாம இது மாதிரியான விஷயங்களை இப்போ அவர் பேசுறதுக்கான காரணம் என்னன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இப்போ அவருக்கு பாதுகாப்பு இருக்குன்னு நினைக்கிறார். டெல்லியில் மாறன் பிரதர்ஸுக்கு பாதுகாப்பு இல்லை. ரெண்டாயிரத்தி நாலு பதினாலு ஆண்டு காலத்தில் காங்கிரஸ் அரசாங்கத்தில் அமைச்சராக இருந்தாங்க. அதாவது ஒரு பிஜேபி ஆட்சி ரெண்டாயிரத்தி சாரி தொண்ணூற்றி ஒம்பது ரெண்டாயிரத்தி நாலு அவங்க அப்பா மந்திரியாக இருந்தார் முரசொலி மாறன். இதெல்லாம் அன்றைக்கு பெரிய பாதுகாப்பு அரண். இன்றைக்கி அந்த பாதுகாப்பு இல்லை, அதனால் தைரியமாக பேசுகிறார்.
அது மட்டும் இல்லாமல் இப்போ அவர் பேட்டிகளில் பிஸ்னஸ் ட்ரிக்ஸ் இல்லை இப்படியெல்லாம் வந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படிங்கிற வ- வ- வழிமுறைகள் எல்லாத்தையும் சொல்லி கொடுக்குறாரு. அது பிரச்சனை இல்லை. ஆனால் வந்து அவர் பேசும்போதுமே அரசியல் விஷயங்களா பேசும்போது என்ன சொல்றாருன்னா, மோடியினுடைய ஆட்சியை பற்றி பேசுறாரு. அவர் சொல்லும் போது பாஜக மோடி அவருடைய ஆட்சியில எந்த பிரச்சனையுமே இல்லை, ஊழல் என்பதே நடக்கலை, இந்த ஆட்சி ரொம்ப நல்ல ஆட்சியாக தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இதை நீங்க ஏத்துக்கிறீங்களா ஐயா?
இல்லை, சிவசங்கரனை பொறுத்தவரை அவர் ஒரு கார்ப்பரேட், முன்னாள் கார்ப்பரேட். அவர் மீது நிறைய வழக்கு பாஞ்சிடக்கூடாது. அவர் மீது பழைய வழக்கெல்லாம் தூசு தட்டி எடுத்துடக்கூடாது. அதெல்லாம் மோடியை ஆதரித்து ஆகணும். இது வரலாற்று கட்டாயம். எல்லா கார்ப்பரேட் முதலாளிகளும் மோடி ஆதரிக்கிறாங்க, அவரும் ஆதரிக்கிறார். அவர் கார்ப்பரேட்டாக இருந்தபோது ஆதரித்தார், இப்போ கார்ப்பரேட்டாக இல்லைங்கிற நேரத்துலையும் ஆதரிக்கிறார். ஆதரிக்கலைன்னா சிறைக்கு போயிடுவார். பல கோடி ரூபா வட்டி கட்ட வேண்டிய ஒரு வங்கி லோன் இருக்குது, இதெல்லாம் இருக்குது. அதனால் பிஜேபிக்கு அவர் பயந்து தான் ஆகணும். இது வரலாற்று கட்டாயம்.
இப்போ அவர் தான் அந்த பிஸ்னஸ்ல இல்லை இல்லைங்கய்யா. முன்னாடி அவர் வந்து இப்போ Aircel நிறுவனம் நடத்திக்கிட்டு இருக்கும் போது சப்போர்ட் பண்றாருன்னா கூட சரி, கார்ப்பரேட் நிறுவனங்கள் அஹ், அரசுக்கு வந்து சுமூகமா போகணும், அஹ், கொடுக்கல் வாங்கல்கள் இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். இப்போ அவர் அதை நடத்தல. இப்போ சப்போர்ட் பண்றதுங்கிறது எதுக்காக?
இல்லை, அதாவது இவர் நிறைய வழக்குகள் நிலுவையில் இருக்குது. ரெண்டாவது வெளி வங்கிகளுக்கு கோடிக்கணக்காக பணம் கொடுக்கணும்.
இப்போவும் வழக்குகள் இருக்கு.
வள ஆமாம் ஆமாம் ஆமாம். அப்போ இந்த இதிலேருந்து மீண்டு வருவதற்கு பிஜேபிக்கு ஆதரித்து ஆகணும்.
ம்
ஃபாரின் எக்ஸ்சேஞ்செல்லாம் பிஜேபி கவர்மெண்ட்டில் தான் இருக்குது. அதனால தான் அவர் பிஜேபியை ஒரு பெரிய கார்ப்பரேட் முதலாளியாக பார்க்குறாரு. மோடியை இது இந்தியாவினுடைய பிரதமர் இல்லை, கார்ப்பரேட் முதலாளியாக பார்க்குறாரு. ஏன்னா அவர் ஒரு கார்ப்பரேட் முதலாளி இருந்தவர்.
ம் ம்
அதுதான் இந்த பார்வை தான் சிவசங்கர் சிவசங்கரன் காலத்திலிருந்து முரசொலி மாறன், தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் அத்தனை பேரும் பல ஆயிரம் கோடி ரூபாய் நீங்கள் வருமானத்துக்கு மீறி சொத்து சொத்து சேர்த்த வழக்கில் பிஜேபிக்கு பயந்தே ஆகணும்.
பல ஆயிரம் கோடி இருக்குது இவங்ககிட்ட எல்லாம். அப்போது பிஜேபி என்ஃபோர்ஸ்மெண்ட்டு, இன்கம் டேக்ஸு எல்லாம் எடுத்துகிட்டு போயிடுவான். அதனால் கார்ப்பரேட் முதலாளிகள் பூரா எப்பவும் ஆளுங்கட்சிக்கு ஆதரவாக தான் இருப்பாங்க. அதில் sivasankaran விதி விலக்கல்ல.
அவர் இன்னொன்னும் அந்த பேட்டிகளை சொல்லும் போது என்ன சொல்றாரு அப்படின்னா, சைவம் தான் ஆரோக்கியமான உணவு, சைவத்தை வந்து எல்லாரும் பின்பற்றுங்க அப்படிங்கிற மாதிரியான விஷயங்களை பேசுறாரு. இது இதை பத்தி உங்களுடைய கருத்து என்ன?
இல்லை, அவருக்கு பிடிச்ச உணவு அவர் சாப்பிட்றாரு, அவ்வளோதான். உணவில் என்ன இருக்குது அரசியல்?
இல்ல, அவர் சாப்பிட்றாரு அப்படிங்கிறத தவிர்த்து சைவம் தான் ஆரோக்கியம், அப்ப அசைவம்லாம் வந்து ஆரோக்கியமற்றது அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்களை வந்து பொது வெளியில வைக்கும் போது அது ஒரு சர்ச்சைக்குரிய விஷயமா ஆகும் இல்லையா?
இல்லை, அவருடைய விருப்பத்தை சொல்கிறார், அவ்வளோதான். இதில் போய் என்ன சர்ச்சை, இது என்ன அரசியல்? சா அவர் அசைவம் தான் சாப்பிடணுன்னா யாராவது சைவம் சாப்பிடுவாங்களா?
ம் ம்
இல்லை சைவம் சாப்பிடணும் அசைவம். அவர் ஒரு தொழிலதிபர், அவ்வளோதான். அவருடைய அடுத்த கட்ட பேச்சுக்கெல்லாம் எந்த விதமான மக்கள்கிட்ட ரியாக்ஷன் இருக்காது.
ம் ம் ஒருவேளை பிஜேபி ஆதரிக்கணும் அப்படிங்கிற மனநிலையோட இவர் வந்து சைவம் தான் சாப்பிடணும் அப்படின்னு பேசுறாரு நீங்க நினைக்கிறீங்களா?
இல்லை, அவருக்கு பிஜேபி ஆதரித்து இல்லை காங்கிரஸ் ஆதரித்து இனி அவருடைய கதையெல்லாம் முடிஞ்சு போச்சு.
ம் ம்
இனி எந்த காலத்திலும் தொழிலதிபராக மாறவே முடியாது. மார்க்கெட்டில் அவ்வளோ பேர் கெடுத்துட்டார். நிறைய கடன், வங்கிகளில் கடன், அதுக்கு வட்டி கட்டலை, தொழில் பண்ணலை, இப்படி நிறைய பிரச்சனை. அதனால் அவர் அவரை இப்போ ஒரு பேசும் பொருளாக அவர் இல்லை. அவர் ஒரு கார்ப்பரேட், பழைய கார்ப்பரேட்டை தவிர அவரால் ஒரு பத்து ஓட்டு கூட இல்லை அரசியல்வாதிக்கு.
ம் ம் ம்
அதனால் அவரை பற்றி யாரும் பேசுவதற்கு சீந்துவதற்கு ஆள் இல்லை.
இந்த உணவு சம்பந்தமான தொழில் அவர் பண்ண போறாரு அப்படிங்கிறப்போ இந்த ப்ளூபெர்ரி அந்த இதுல இருந்து எடுக்கக்கூடிய இட்லி இதெல்லாம் கூட பண்ணலாம், அது வந்து ஒரு இட்லியே வந்து ஐநூறு ரூபாய் வரைக்கும் வரும் அப்படின்னு சொல்றாரு. இது பத்தி உங்களுடைய கருத்து?
இல்லைம்மா, அது உணவு. அவர் இப்போ தோற்று போனால் தொழிலதிபர். டாட்டா சொன்னால் அம்பானி சொன்னால் அது பெருசாகும், sivasankaran சொன்னால் எடுபடாது.
ம்
ஏன்? இவர் ஒரு கார்பரேட்டாக இல்லை, அனுபவத்தை சொல்கிறாரே தவிர இவர் இன்னைக்கு ஒரு நிறுவனமே இல்லை அவர்கிட்ட. நிறுவனம் இல்லாத ஒரு நபர் எப்படி ஒரு நிறுவனத்தை பற்றி சொல்ல முடியும்? அதனால் அதெல்லாம் ஒரு நாள் செய்தி, அவ்வளோதான். என்ன சொல்கிறான்னு பார்ப்பாங்களே தவிர அதை தாண்டி எந்த விஷயமும் மக்கள்கிட்ட போய் சேராது.
ம் ம் அவர் தமிழ்நாட்டில இருந்து தான் வந்து இவ்வளோ பெரிய வளர்ச்சியை எட்டுனாரு அப்படிங்கிறப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு நபர் பிஸ்னஸ் மேனாக வர்றது அப்படிங்கிறது மற்ற இப்போ வட மாநிலங்களில் இருக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இப்போ அதானி அம்பானி போன்ற நபர்கள் வளர்றதுக்கும் இங்கே தமிழ்நாட்டிலேருந்து ஒரு நபர் தொழிலதிபராக வளர்றதுக்குமான வித்தியாசம் என்ன இருக்கும்னு நினைக்கிறீங்க? போட்டிகள் யாருக்கு அதிகமாக இருக்கும்?
தமிழ்நாட்டிலே நிறைய முதலாளிகள் இருக்காங்க. அவர்களும் சிவ செல்லிங் சிவசங்கரனை போல் பல பேர் இருக்காங்க, பல பேர் காணாமல் போயிட்டாங்க, பல பேர் உருவாகிட்டு இருக்காங்க.
ம் ம்
sivasankaran ஒரு காலத்தில் பரபரப்பான ஒரு பெரிய தொழிலதிபர். ஆனால் இன்று அப்படி இல்லை. அவர் பேசுவதை கேட்க யாரும் தயாராக இல்லை. ஏன்னா அவர் வெற்றி பெறலை.
ம்
அம்பானி சொன்னால் கேட்குறான், அதானி சொன்னால் கேட்குறான், டாட்டா சொன்னால் கேட்குறான், பிர்லா சொன்னால் கேட்குறான், கோயங்கா சொன்னால் கேட்குறான். sivasankaran யூடியூப் சேனலுக்கு போய் பேட்டி கொடுத்துட்ருக்கு. அப்போது அவருடைய அரசியல் சாம்ராஜ்யம் நீங்கள் அடித்தளமே உடைந்து நொறுங்கி நிற்கிறது. அதனால் அவர் ஒரு தொழிலதிபராக, அவர் முன்னாள் தொழிலதிபர், அதனால் அவர் ஒரு தொழிலதிபராக பார்க்கப்படவில்லை.
ம், ம். ம். அதானி, அம்பானி போன்றவர்களெல்லாம் தலைமுறைகள் கடந்தும் இன்னைக்கும் வந்து அவங்க வந்து ஸ்டேபிளா அதிலேயே நிக்கிறாங்க. சிவசங்கரால ஏங்க ஐயா அதுல நிலைத்து நிக்க முடியல?
இல்லை, அவர் நிறைய வங்கி வங்கிகளை ஏமாற்ற ஆரம்பிச்சிட்டார். வங்கிக்கு வட்டி கட்டலை, வங்கி பணம் முடக்கப்பட்டது.
ம், ம்.
ரெண்டாவது அரசியல் பின்னணி இல்லாமல் போச்சு. அரசியல் எதிரியாகிடுச்சு எல்லாருமே. அரசியல் இல்லாமல் யாராலும் நிற்க முடியாது. இவர் அரசியலில் இவருக்கு முரசொலி மாறன், த தயாநிதி மாறன், கலாநிதி மாறன் போன்றவர்கள்லாம் எதிரியாக போயிட்டாங்க.
ம், ம்.
அரசும் எதிரியாக போயிடுச்சு. இதுதான் விஜய் மல்லையாவுக்கும் என்ன பிரச்சனை? இதே பிரச்சனை தான். பிஜேபியினுடைய நிதியமைச்சராக இருந்த அருண் ஜேட்லி, அருண் ஜேட்லிக்கு விஜய் மல்லையாவுக்கும் சண்டை. விஜய் மல்லையா லண்டன்லேயே இருக்கார், அருண் ஜேட்லி செத்து போயிட்டார். இதே கதை தான் செல்லி சிவசங்கரனுக்கும் இதே கதை தான்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்கு நன்றிங்க ஐயா.
நன்றி, வணக்கம்.